Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மணக்க மணக்க மசாலா அரைச்சி நல்ல டேஸ்டான மட்டன் மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். மட்டன் வந்து எடுக்கும்போது இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட மிளகெல்லாம் சேர்த்து செய்யும்போது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாவும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ மட்டன் வந்து நல்லா கழுவியாச்சுங்க. இதை வந்து குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். இப்போ குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகை பொரிய விட்டுறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கிற மட்டன் வந்து சேர்த்துடலாம். இப்போ மட்டன் சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ மட்டன் நல்லா கலந்து விட்டுட்டு மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ மட்டன்லேயே தண்ணி விட்டு வேகுதுங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் இது மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரு 8 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், விசில் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா எடுத்தாச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வெறும் வாணலி நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இதை நல்லா வறுத்துடலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துடலாங்க. இதை அப்படியே இடிக்கல்ல சேர்த்துட்றேன். இப்போ இடிக்கல்லையே அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா இடிச்சிட்டு பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குங்க. நீங்கள் இப்படி சேர்த்து மட்டன் வறுவல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வானிலை நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துட்றேன்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துடலாம். இந்த மசாலா பவுட்ரு ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வேக வச்சுருக்கிற மட்டன் வந்து சேர்த்துட்றேன். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி இருக்குது, இந்த தண்ணியும் சுண்டி வர அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான மட்டன் மிளகு வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த தண்ணி நல்லா சுண்டி வர அளவுக்கு இதை வந்து வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா மணக்க மணக்க மட்டன் மிளகு வறுவல் ரெடி. நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவிடலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டான மட்டன் மிளகு வறுவல் ரெடி. Thanks for வாட்சிங். Bye friends.